வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எமரால்டு ஏரியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் சுவாரஸ்யமாக பேசலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, பளிங்கு போல் வந்து சுத்தமாக வந்து காட்சியளிக்கும் இந்த எமரால்டு ஏரி வந்து நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் உள்ள எமரால்டு கிராமத்தில் தான் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. நிலவு பார்க்கும் கண்ணாடி போல வந்து தெளிந்து காணப்படுவது தான் இந்த ஏரியின் சிறப்பு. தேயிலை தோட்டங்கள் சூழ்ந்துள்ள அமைதியான பள்ளத்தாக்கில் அமைந்த ஏரி அப்படின்னு கூட சொல்லலாம். பல வகையான மீன்கள் கூட்டம் கூட்டமாக வந்து சுற்றி திரியும் பறவைகள் நம்மளுடைய கண்ணுக்கு வந்து விருந்தளிக்கக்கூடிய காட்சிகளை வந்து காணக்கூடிய மாதிரியும் இருக்கும். இந்த ஏரியில பார்த்தீங்கன்னா துடுப்பு படகு சவாரி வந்து புதுவிதமான ஒரு அனுபவத்தை தருகிறதுன்னு சொல்லலாம். ஏரிக்கு அருகில் இருந்து வந்து கதிரவன் தோற்றத்தையும் வந்து மறைவையும் வந்து காணுவது தான் வந்து கண்ணுக்கு இனி ஒரு காட்சியாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீர்த்தேக்கத்தில் வந்து மீன் பிடித்து மென்மையான ஆரவாரம் இல்லா அலைகளை வந்து ரசித்து கொண்டும் பொழுதை வந்து கழிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏரியின் அருகிலே வந்து அற்புதமாக வந்து பராமரிக்கப்படும் பூங்கா, மான்கள் காட்சியகம் மேலும் வந்து கூடுதல் அழகு வந்து சேர்க்கிறதுன்னு சொல்லலாம். இதனுடைய சிறப்புகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணாடி போல வந்து தெளிந்த நீரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல வகையான மீன்களை வந்து பார்க்கலாம். கூட்டம் கூட்டமாக சுற்றி திரியக்கூடிய பறவைகள், துடுப்பு படகு சவாரி, மீன் பிடித்தல், சாகச மலையேற்றம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இதனுடைய சிறப்பம்சங்களாக இருக்கிறது. இன்றைய தினம் வந்து நாங்கள் கிறிஸ்டியில் எமர்லாட்டு ஏரியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.